வணக்கம். விஜிலன்ஸ் டிவிக்காக செய்திகளை வாசிப்பவர் விஜிலன்ஸ் டாக்டர் ப தமிழ் பாரதி ஆனந்தன். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கள்ளக்குறிச்சி மாவட்ட இரண்டாவது பேரணி மற்றும் மாவட்ட மாநாடு பொதுக்கூட்டம் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் ராமசாமி தலைமையில் நடைபெற்றது. திருக்கோவிலூர் சந்தப்பேட்டையில் துவங்கி பல ஆயிரக்கணக்கானோர் நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக பேரணியாக சென்று பேருந்து நிலையம் அருகே நிறைவடைந்தது. அங்கு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர்கள் வீரபாண்டியன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பெரியசாமி உள்ளிட்டோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினார்கள். அப்போது பேசிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளருமான நா. பெரியசாமி பேசுகையில், பிரதமர் மோடியின் ஆட்சியில் மூன்று வேளாண் திருத்த சட்டங்களை கொண்டு வந்து எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் உயிரிழந்ததுதான் மிச்சம் எனவும், ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை தருவேன் என்று ஆட்சிக்கு வருவதற்கு முன் மோடி கூறினார். ஆனால் சர்வதேச தொழிலாளர் அமைப்பு நடத்திய ஆய்வின்படி கோடிக்கணக்கானோர் இன்று தங்கள் வேலையை இழந்து நடுத்தெருவில் நிற்கிறார்கள் எனவும் குற்றம் சாட்டினார். மேலும் மோடியின் ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட வேளாண் திருத்த சட்ட மசோதாவை எதிர்த்து டெல்லியில் போராடிய எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் உயிரிழந்ததுதான் பிரதமர் மோடியின் சாதனை எனவும் பேசினார்.
லாரன்ஸ் நூத்தி பத்து என்கிற லாரன்ஸ் டிப்ளமோ படித்து கொண்டு டிப்ளமோ படித்துக் கொண்டிருக்கின்றார். கைலாஸ்.
மாற்றுக. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மறந்து விடாதீர்கள் நண்பர்களே. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இறுதியில் சபர்மதி ஆசிரமத்திலிருந்து திரும்பிய பக்தர்களை ரயிலில் தீ வைத்துக் கொன்றார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை அனாவசியமாக சொல்லி இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட இஸ்லாமிய மக்களை கொன்று குவித்தது மோடியின் மாநில அரசு. பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய மக்களை அகதி முகாம்களில் அடைத்து சித்திரவதை செய்தது மோடி அரசு. இதயமே இல்லாத, ஜனநாயகத்தை விரும்பாத இவர்தான் இந்த நாட்டுக்கு பிரதமராக வர வேண்டும் என்று கருதியது இந்த நாட்டின் பெருமுதலாளிகள் கூட்டம். அவரை பிரதமராக முன்னிறுத்தியதற்கு எப்படி வேஷம் கட்டினார்கள்? நான் சொல்லுவதைப் போல் இரண்டாயிரம் பேரை கொலை, இனவெறி பிடித்தவர், மதவெறி பிடித்தவர் என்று அவரை அறிமுகப்படுத்தவில்லை. அவரை எப்படி அறிமுகப்படுத்தினார்கள்? இதோ ஒரு புதிய வேட்பாளர், பிரதமர் வேட்பாளர், இவர்தான் இந்த நாட்டை ரட்சிக்க வந்த தேவதூதர், இவர் விகாஸ் புருஷ், வளர்ச்சியின் நாயகன் என்று அறிமுகப்படுத்தினார்கள். நான் திருக்கோவிலூர் தெருக்களில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற வியாபார பெருமக்களை பார்த்து கேட்க விரும்புகிறேன்.
கடந்த பனிரெண்டு ஆண்டுகளில் மோடியின் ஆட்சியில் உங்கள் வியாபாரம் அபிவிருத்தி ஏற்பட்டிருக்கிறதா? பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கிடைத்த உங்கள் லாப விகிதம் குறையாமல் இருக்கிறதா? உங்கள் வியாபாரம் எளிமையாக நடப்பதற்கான வலை வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கிறதா? நெஞ்சில் கை வைத்துக் கொள்ளுங்கள். மோடி ஒரு பித்தலாட்ட பேர்வழி என்பதை பனிரெண்டு ஆண்டு கால அரசியல் அனுபவம், நம்முடைய வாழ்க்கை அனுபவம் நமக்கு உணர்த்தி இருக்கிறது நண்பர்களே. அவர் சொன்னார், நான் ஆட்சியில் அமர்ந்தால் ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன் என்று சொன்னார். வேலை கொடுத்திருக்கிறாரா? அதற்கான தரவுகளை தர தயாராக இருக்கிறாரா? வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்தி இருக்கிறாரா? சர்வதேச தொழிலாளர் அமைப்பு ஒன்று ஆய்வு செய்து பல கோடி பேரை நிரந்தர பணியிலிருந்து வெளியேற்றி தெருவில் நிறுத்தி இருப்ப தெருவில் நிறுத்தி இருப்பதுதான் மோடியின் ஆட்சியின் சாதனை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். விவசாயிகளுக்கு இரட்டிப்பு வருமானம் ஆண்டுக்கு ஆண்டு கிடைப்பதற்கான உயர்த்தி தருவோம் என்று சொன்னார். மோடியின் ஆட்சியில் என்ன நடந்தது? விவசாயிகள் பதிமூன்று மாத காலம் தொடர்ச்சியாக டெல்லி மாநகரை சுற்றி முற்றுகையிட்டு போராடி கொண்டிருந்தார்கள். விவசாய நிலங்களை எல்லாம் அபகரித்து பெரும் நிறுவனங்களுக்கு எடுத்து தருவதற்கான சதிகள் நிறைந்த வேளாண் வணிக சட்டங்கள் மூன்று சட்டங்களை நிறைவேற்றியதை எதிர்த்து விவசாயிகள் கடுமையாக போராடினார். அந்த போராட்டத்தில் மாத்திரம் எழுநூற்றி நாற்பது விவசாயிகள் உயிர் ஈகை செய்திருக்கிறார்கள், உயிர் பலியாகி இருக்கிறார்கள். எழுநூத்தி நாற்பது விவசாயிகளை அவர்களுக்காக போராட்ட களம்.
விஜிலன்ஸ் டிவிக்காக கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து நமது மாவட்ட நிருபர் கள்ளக்குறிச்சி வெங்கடேசன்.